எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவுஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். ஹல்லேலூயா. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிற வருமானத்தை நானும் என்னுடைய குடும்பமும் அனுபவிக்க முடியலையே, வட்டி கொடுத்து முடியலையே, வீட்டு வாடகை கொடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலையே, இதற்கு முடிவே இல்லையா என்று கண்ணீர் வடிக்கிறாயோ? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, எங்கே பார்த்தாலும் கடன் பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் வேதனைகள். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிரயாசத்தினாலாகிய உன் திராட்சை ரசத்தை அந்நிய புத்திரர் குடிப்பதுமில்லை என்று கர்த்தர் தமது வலதுகரத்தின் மேலும் தமது வல்லமுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டார். அல்லேலூயா. இனி உங்கள் தானியத்தை சத்துருக்களுக்கு ஒரு ஆகாரமாக கொடுக்க மாட்டார். உங்கள் பிரயாசத்தினாலே பலனை அந்நிய புத்திரனை குடிக்க மாட்டாங்க. நீ வார்த்தை பிடித்து செப்பிங்க தேவ பிள்ளைகளை. விழுகிறவனை வார்த்தையினால் நிற்க பண்ணுவார் பாருங்க. அதில் வார்த்தை சொல்லுங்க, இனி என் சத்துருக்களுக்கு ஆகாரம் அவர் கொடுக்க மாட்டேன், பிரயாசத்தின் பலன் நான் என் குடும்பம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அவர் வலது கரத்தில் ஆணையிட்டு இருக்காரு, அவர் வல்லமுள்ள போய் ஆணையிட்டு இருக்காரு. இது வரைக்கும் பாருங்க, ஞானம் இல்லாமல் வாங்கின கடன், ஒருவேளை நியாயமாக வாங்கின கடனாக இருக்கலாம். ஹல்லேலூயா. எதுவாக இருந்தாலும் ஹல்லேலூயா, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியாது. நான் உங்களுக்காக நான் செபிக்கிற தேவ பிள்ளைகளே, என்கிட்ட நிறைய பேர் பாருங்கள் ஃபோன் பேசுகிற போதெல்லாம், அக்கா கடன், இந்த கடன் பிரச்சனை எனக்கு மாறுமா, நான் எழும்பிடுவானா, கடனை அடைச்சிருவானா, நான் மறித்து விடுவேனோ, என் பிள்ளைகள் நான் ஆசீர்வாதமாக இருக்க முடியுமா, வாங்குகிற சம்பளத்தை கஷ்டப்பட்டு உழைக்கிற வருமானத்தை நாங்கள் அனுபவிக்க முடியலையே. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா. அவங்க ஆசிரியர் பாருங்கள், ஹல்லேலூயா, வேலை பார்த்து சம்பளம் இத்தனாம் தேதி வரும்னு சொல்லி தெரியும். உடனே என்ன செஞ்சிருவாங்க, ஹல்லேலூயா, சம்பளம் வாங்கிட்டு வரும்போது வீட்டு வாசல் வந்து இருந்துக்கிடுவாங்களாம். அந்த சகோதரி அழுதாங்க.
அத்தனை பணத்தையும் நான் வரும்போதே நிறைய பேருக்கு பாருங்கள், ஒரு 4-5 பேருக்கு இது கொடுக்கணுமா அந்த கடனை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும் பொழுது என்கிட்ட பணம் இருக்காது. அந்த மாதம் முழுதும் என் குடும்பத்தை நடத்துறதுக்கு அவ்வளோ நான் கஷ்டப்படுறேன். நான் கடனில் எழும்பிடுவானா சகோதரி, எனக்கா நீங்கள் ஜெபிப்பீங்களா? நான் ஒரு ஆசிரியர், நிறைய சம்பளம் நான் வாங்குறேன், கஷ்டப்பட்டு நான் உழைக்கேன். ஆனால் என் பணத்தை நான் என் குடும்பம் நான் அனுபவிக்க முடியல, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல. எனக்கு நிறைய நகைலாம் பேங்கு போயிட்டு நான் பித்தாலே தான் போட்டிருக்கேன். அவங்க சொல்லும் பொழுதே உள்ளே உடையுது. ஹல்லேலூயா. நீங்களும் ஒருவேளை இப்படிப்பட்ட நிலைமையில் உட்காந்து அழுது கொண்டு இருக்கீங்களா? நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் சாப்பிட முடியலையா? உங்கள் பிள்ளைகள் சாப்பிட முடியலையா? சகோதரி சொன்னா, ஏதோ உங்கள் வீட்டில் நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான், நல்ல சாப்பாடு சாப்பிட முடியலை. வெளியே பார்த்தா எல்லாரும் சொல்கிறாங்க, உனக்கு என்ன, நீ டீச்சர்களை பார்க்க உனக்கு என்னன்னு சொல்லி. அல்ல ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா எல்லோரும் நகை போட்டு வராங்க, ஆனால் நான் பித்தாலே போட்டு போகிறேன். என் கழுத்தில் போடும்போது அது பச்சையாகி ஊரில் எடுக்கிறது. மிகவும் அவமானப்பட்டு இருக்கிறேன், வேதனைப்பட்டு இருக்கிறேன். இது ஒரு வருஷம் 2 வருஷம் கடன் அல்ல, ரொம்ப வருஷமாக அந்த கடனை நான் தத்தெடுத்து கொண்டு இருக்கிறேன். மாறி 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 லோன் வாங்க, கடன் அடைக்க லோன் வாங்கி இந்த கடனை அந்த கடனை அடைச்சி அடைச்சி மேலும் மேலும் பிரச்சனை உட்காந்துருக்கிறேன். இந்த பிரச்சனை எனக்கு மாறுமான்னு சொல்லி சகோதரி அழுதாங்க. அப்பொழுதுதான் செபிக்கும் பொழுது ஆவியானவர் சொன்னார், இது மந்திரவாத போராட்டம், ஒரு பில்லி சூனிய ஆவி ஹல்லேலூயா போராடுகிறது, நீ செபின்னு சொன்னார் பாருங்க. அந்த மகளுக்காக நான் செபித்தேன். ஹல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தர் வாசலை திறந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் உழைக்கிற பணத்தை, ஆமென், ஹல்லேலூயா, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வர முடியாதபடி இடையிலேயே அந்நியபுத்திரர் வாங்கி சாப்பிடலாம், உங்கள் சத்துருக்கள் வாங்கி சாப்பிடலாம். இன்னொரு சகோதரி சொன்ன, உழைச்சி வீட்டுக்கு வந்த உடனே ஆஸ்பத்திரி கொடுப்பதற்கும் மருந்து மாத்திரை வாங்குவதற்கு தான் சரியாக இருக்குது, மீதியான பணம் எடுக்க முடியலை, நான் சாப்பிட முடியலை, டாக்டருக்கும் மருத்துவத்துக்கு தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹல்லேலூயா. ஒரு நாள் நீங்களும் இப்படிப்பட்ட நிலைமையில் அழுது கொண்டு இருக்கீங்களா? வார்த்தை பிடித்து நிற்பீங்களா தேவ பிள்ளைகளை? மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையை நான் பிழைப்பான்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக அந்த வார்த்தையை அனுப்புகிறார். அந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அறிக்கையிடுங்க. எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. இனி என் தானியத்தை சத்துருக்கள் ஆகாரமாக கொடுக்க மாட்டார். என் பிரயாசத்தினால் என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள் ஆமென் பண்ணுறது பிரயாசத்தின் திராட்சை அந்நியத்தில் குடிக்க முடியாது. நீ நாங்கள் சாப்பிடுவோம். அவர் வலதுகரத்தின் மேலும் வல்லமுள்ள போயத்திலும் ஆணையிட்டுட்டாரு.
ஹல்லேலூயா. இனி நாங்கள் கடன் வாங்க விட மாட்டார். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார். கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் என் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயமாய் ஆசீர்வாதம் பெற்று கொள்ளுவேன். வார்த்தை பிடித்து நில்லுங்க தேவ பிள்ளைகளை. இந்த வார்த்தை உங்களை விடுவிக்கும். அது வெறுமையாக அனுப்பாமே திரும்பாதபடி அது அனுப்பின காரியமாய் வாய்க்குன்னு சொல்றாரு பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை அக்கினி கன்மலை உடைக்கும் சம்மட்டி பாருங்க. அவர் வார்த்தை அனுப்பி அழிவுக்கு தப்புவிக்கிறார். வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறார். இன்னைக்கு வார்த்தை அனுப்பி உங்களை விடுவிக்கும்படியே பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய சாட்சி பாருங்க வேதத்திலையும் வாசிக்கும் பொழுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோக கதவு உங்களுக்கு திறக்கப்படும் சொல்லி பைபிள் எழுதியிருக்கிறது. அந்த பரலோக வாசல் உங்களுக்கு திறக்கப்படும் அந்த கடனை அடைப்பதற்கு. ஹல்லேலூயா. நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை நீங்கள் சாப்பிடுவதற்கு வானத்தின் பொக்கிஷாலை கர்த்தர் உங்களுக்காக திறப்பார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அவர் நாமம் அதிசயமே. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், அதிசயம் அதிசயமே. மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார். மூடின கதவுகள் திறந்திடுவார், காலியான பாத்திரம் நிரப்பிடுவார். தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. தூதர்கள் சேனை இறங்கிடுமே, கர்த்தர் சொன்னது உனக்கு நடந்திடுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அந்த பரலோகத்தின் கதவு உங்களுக்கு கர்த்தர் திறப்பார். நீங்கள் வார்த்தையை பிடித்து நிற்கும் பொழுது எனக்கு வாசலை திறந்து கொடுங்கப்பா, அந்த வார்த்தையை நான் நம்புகிறேன், வார்த்தையை நம்புகிறேன்ப்பா. சபலவதி கதூரி பிக்கரப்பா. அவசரப்பட்டு அவசரப்பட்டு ப்ளீஸ் ஏதாவது நீங்கள் வாங்கிறாதங்க. தேவனுடைய சமூகத்தில் நின்று பாருங்க, இதை செய்யலாமா, இதை வாங்கலாமா சொல்லி பாருங்க. நீ குடும்பமாக செபித்துட்டு இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்க தேவ பிள்ளைகளே. அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடனை வாங்கிறாதங்க. ஹல்லேலூயா. ஜெபித்து இந்த காரியத்தை செய்யலாமான்னு சொல்லி கேட்டு பாருங்க. குடும்பமாக நீங்கள் சேர்ந்து செபிங்க தேவ பிள்ளைகளே, செபிங்க. இந்த நாள் இயேசுவே தெரியாமல் அறியாமல் நான் செஞ்சிட்டப்பா, நான் செபிக்காதபடி திடீர் திடீர்னு கடனை வாங்கிட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை மன்னிங்கப்பா. இனி ஆமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடனை வாங்காதபடி உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க எனக்கு ஒரு கிருபை தாங்கப்பா. கேளுங்க. சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே.
தடையாவும் ஹல்லேலூயா அகற்றிடுமே. எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. பஞ்ச காலத்தில் பாருங்க, ஈசாக்கு விதை விதைத்தார், கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமாம், உங்கள் வீட்டில் என்ன பஞ்சமாக இருந்தாலும், என்ன பிரச்சனை, என்ன பாடு, வியாதி நாட்களாக இருக்கலாம், கடன் நாட்களாக எதுவாக இருந்தாலும் பாருங்கள், ஆண்டு சமூகத்தில் கேட்டு செய்யும்போது அது ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. அவசரப்பட்டு அவசரப்பட்டு பாருங்க, இந்த லோன் அடைக்கிறதுக்கு வந்து அடுத்த லோன், அதை பண்ண வந்து இது. ஆமாம், ஆண்டுட்டு ஆலோசனை கேட்க, மனுஷன்ட்டு ஆலோசனை கேட்டு பாருங்க, நிறைய பேர் ஆலோசனை கொடுத்து கொடுத்து தகாத விதமாக ஆலோசனை கொடுத்து நிறைய குடும்பங்கள் பாருங்க கடனில் மூழ்கி கொண்டு இருக்கிறது. நிறைய குடும்பம் பாருங்க, அவங்க சம்பாதிக்கிற பணத்தை அவங்க சாப்பிட முடியலை, யார் யாரோ சாப்பிட்றாங்க. மனைவி கண்ணீர் வடிக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் கணவன் பாருங்க வாங்குற சம்பாத்தியத்தை அப்படியே மதுபான கடன் போட்டிருந்தாங்க. வீட்டில் எல்லாம் சாப்பாடு சாப்பிட முடியலை, பிள்ளை திருமணம் பண்ண பணம் சேர்த்து வைக்க முடியலை. சபலவர் எந்த நிலைமையில இருந்தாலும் கூட இந்த வார்த்தையை சொல்லுங்கள் தெய்வ பிள்ளைகளை. இந்த வார்த்தை உங்களை விடுவிக்கும், இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? இயேசுவே அவருடைய வல்லமை இறங்கட்டும், இயேசுவே அக்கினி இறங்கட்டும். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பரம் அறுவடை செய்வான்னு சொன்னீங்கப்பா. நிறைய குடும்பங்களப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, கடனில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு படகாய் வாங்கப்பா. ஹல்லேலூயா. வாங்க, வழியே தெரியாமல் தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. வாங்குற வருமானம் அந்நிய புத்திரர் சாப்பிட்றாங்கப்பா. ஹல்லேலூயா. இல்லை வீட்டு வாடகை கொடுத்து கொடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே, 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 நீ இறங்குங்கப்பா. இவங்க தானியத்தை இவங்க சாப்பிடணும் ஏசப்பா, இவங்க பிரயாசத்தை இவங்க சாப்பிடணும் ஏசப்பா. இந்த வறுமையை எடுத்து போடும், இந்த கடன் பிரச்சனையை மாற்றும். ஹல்லேலூயா. இப்படி வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரை, உதவி செய்யும் ஆண்டவர். எத்தனை குடும்பங்கள் தத்தெடுத்து கொண்டு இருக்குது கர்த்தாவே. என்ன பாவம் சாபம் இருந்தாலும் மன்னிங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா. அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஞானெல்லாம் வாங்கின கடனை மன்னிங்கப்பா, அடைக்க உதவி செய்யுங்கப்பா. இனி உங்கள் கடன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையுடைய கடன் அல்ல, உங்கள் பாரத்தில் வைக்கிறோம். வேற ஜெபத்தில் யாரெல்லாம் இணைந்து ஜெபிக்காங்களோ அத்தனை பேர் கடனை ஆண்டவரை உங்கள் பாதத்தில் வைக்கிறேன் சுவாமி. இனி இது உங்கள் கடன் ஆண்டவரே, இந்த கடனை அடைத்து தீர்ப்பீராக. இனி இவங்க சம்பாதிக்கிற பணத்தை இவங்க சாப்பிடும்படி வைப்பீராக தகப்பனே. வியாதி எரியட்டும் ஐயா, கடன் பிரச்சனை மாறட்டும், அதிசய செய்யும் ஆண்டவரே, அற்புதம் செய்யும். எத்தனை வருஷமாய் ஆண்டவரே அந்நிய புத்திரர் சாப்பிட்றாங்கப்பா, சத்துருகள் ஆகாரமாக சாப்பிட்றாங்கப்பா. இயேசுவே, சம்பாதிக்கிற பணம் சத்துருகள் இனி சாப்பிடக்கூடாதுப்பா, அந்நிய புத்திர குடிக்கக்கூடாது இயேசப்பா. சம்பாதிக்கிற பணத்தை இவங்க சாப்பிட முடியா, இவங்க குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியா. நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எத்தனை குடும்பங்கள் கண்ணீர் வடிக்கிறது சுவாமி. ஒரு விசை மனம் இறங்கும், மனம் இறங்கும் ராஜா, மனம் இன்று இரவு ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே. வாசலை திறந்து கொடும், பொக்கிஷசாலை திறந்து கொடும் ஆண்டவரே, வாசலை திறந்து கொடும்.
சோபாலவனுக்கு ஒரு சகோதரி அழுதா, மாதம் மாதம் 15,000 வட்டிக்கு எடுத்துட்டு கொடுத்துட்டு என்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்லி அழுதா. சுவாமி ஆண்டவரே, நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும். இந்த அழுகிற பிள்ளைக்கு உதவி செய்யும் ஆண்டவர், அற்புதம் செய்யும். உம்மால் மாத்திரம் தான் முடியும், முடியும், முடியும். உமக்கு லேசான காரியம் ஐயா, லேசான காரியம் உமக்கது, லேசான காரியம், லேசான காரியம் ஆண்டவரே. உம்மை நோக்கி கதறுதாங்கப்பா. அன்னைக்கு இறங்கும், இறங்கும். எந்த நிலைமையில இருந்தாலும் சுவாமி நீ விடுவிக்கிறதுக்கு வல்லவரப்பா. இனி உங்க கடன் ஆண்டவரே, இந்த கடனை அடைத்து தீர்ப்பீராக. இவங்க சம்பாதிக்கிற பணத்தை இவங்க சாப்பிட வைப்பீராக. வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும். என்ன பாவ சாபந்தாலும் மன்னிங்கப்பா. எத்தனை வருஷமா இதில் புரண்டு புரண்டு இருக்கிறாங்கப்பா. என் தேவன் விடுவியும், என் தேவன் விடுவியும், என் தேவன் ஆசீர்வதியும். பலந்தரதிக்க தூரிவிக்கிறவா சந்தனதிக்க அவங்க சம்பாதிக்கிற பணம் மதுபான கடைக்கு போகுதுப்பா, மருத்துவத்துக்கு போகுது சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை விடுவியும், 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 விடுவியும் சுவாமி, விடுவியும்ப்பா. சொந்த வீடுகளை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் அப்பா. கேளுங்கள் தரப்படும் சொன்னீரே, கேட்கிறோம். தட்டுகள் திறக்கப்படும் சொன்னீரே, தட்டுகிறப்ப உங்க கதவை திறப்பீராக ராஜா. பரலோக கதவை திறந்து ஆசீர்வதிப்பீராக. சபலவதி கதூரி கரபா ரிவாக்கார ஷபா லதா ரகம். கையை எடு. அந்த ஏவல் ஆவி, அந்த மந்திரவாத ஆவி, ஞானலாம ஆக்கின ஆவி, அவசரப்பட்டு அவசரப்பட்டு கடன் பண்ணி சண்டை போட்டு கடன் வாங்கின ஆவி எல்லாம் நீ வெளியேறு என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறவனுக்கு இயேசுவின் நாமத்தினால. வீட்டில் போராட பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்கட்டும். என்னென்ன காரணத்தை கடன் வாங்கியிருந்தாலும் ஏசப்பா பணத்தை இனி தகப்பனே, அல்லேலூயா. பிரயாசத்தை பலனை அந்நியத்தில் குடிக்கக்கூடாது கர்த்தாவே. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், மந்திரங்கள் எரியட்டும், தந்திரங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சியில் எரியட்டும். நன்மை சுதந்திரிக்க முடியாதபடி இதிலேயே புரட்டி புரட்டி அழுது அழுது புலம்புற இந்த குடும்பத்தாருக்கு இரக்கம் பாராட்டும் ஆண்டவர், இரக்கம் பாராட்டும், இரக்கம் பாராட்டும். அதிசயம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. அல்ல கண்ணீரை துடைப்பீராக, உடைய புலம்பலை மாற்றும். அதிசயம் நடக்கட்டுப்பா. என்று இரவு இந்த வார்த்தை பிடித்து உம்முடைய பிள்ளைகளை செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க. வலதுகரத்து வல்லமையில போய் ஆணையிட்டார் வசனம் சொல்லுதப்பா. அம்மன் பிள்ளைக்கு உதவி செய்வீராக. தீபாக்கரவா சந்தன தீக்கா தூர் வீக்க அக்கினி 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். அல்லேலூயா. இந்த பிரச்சனைகள் இந்த பாடல் இன்றோடு ஒளிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால், ஒளிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறப்பா.
அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்க, ஒவ்வொரு வீட்லேயும் வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொரு தேவ ஆசீர்வாதம் இறங்கட்டும், இறங்கட்டும். வீணான செலவு, வீணான அலைச்சல், வீணான போராட்டங்கள், வீணான மனிதர்கள் இந்த எல்லாம் இயேசுவின் நாமத்தினால வெளியேறி போகாத என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் டேடி. ரீவா கரவா ஷபா லவா தீகா தூ ரிவி கரவா. ஹல்லே லூயா, ஹல்லே லூயா, ஹல்லே லூயா. நிரப்புங்கப்பா, நிரப்பு. வேலை இல்லாத பிள்ளைக்கு வேலை கொடுங்க இயேசப்பா, கொடுங்க. அது நிமித்தம் அந்த பிரச்சனைகள் மாறட்டும் தகப்பனே. பிள்ளைகளுக்கு வேலையை கொடுங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி, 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 அக்கினி. கணவனுக்கு நல்லா உழைக்க, ஆமென், சோத்திர பலனை கொடுங்கப்பா. மனைவிக்கு உழைக்க பலனை கொடுங்க ஏசப்பா, கொடுங்கப்பா, கொடுங்க. அக்கினி இறங்கட்டும். ஆமென். குடும்பம் ரட்சிக்கப்படட்டும். குடும்ப கண்ணீரை தொடங்க. வீட்டில் குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நடக்கட்டும். உண்மை ஆராதிக்க உதவி செய்யப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்து நல்லா தூக்கத்தை கூட வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.